Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளோட உடல் சோர்வு, அப்புறம் முடிக்கொட்டுற பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அதுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆனால் இந்த நெல்லிக்காவை நம்ம ஜூஸ் அரைச்சி சாப்பிட்றதுக்கோ இல்லை வெறுமனை சாப்பிட்றதுக்கோ ரொம்ப கஷ்டப்படுவோம். சில பேருக்கு அதை பிடிக்க கூட செய்யாதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு தினம் தினம் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிட்டு வந்தோன்னா போதுங்க, நம்மளோட உடம்புக்கு தேவையான எல்லாமே கிடைக்குங்க. அதுக்கு வந்து நெல்லிக்காவில் நல்லா சுத்தமாக அலசிட்டு இது வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு இந்த மாதிரி இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா வந்து ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது நல்லா கத்தி வந்து நல்லா உள்ளே ஈஸியாக இறங்குச்சுன்னா இது வந்து வெந்திருக்குன்னு அடையாளங்க. இது வந்து நம்ம வந்து இப்போ ஆற வச்சுட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இது எல்லாத்தையும் ஆற வச்சுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறமா அது வந்து ஒரு குட்டி மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா அந்த சீடை மேலே உள்ள இந்த காம்பு அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. விருப்பப்பட்டு அதில் ஒரு சின்ன தோண்டி இஞ்சி கூட வச்சு அரைச்சிக்கலாங்க, நல்லா வாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி அது இஞ்சி வைக்கலைங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பேஸ்ட் வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. அடுத்ததாக ஒரு பேனை சூடுபடுத்திட்டு அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து இந்த பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு இருக்குங்க. அதே அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் விழுதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. வெள்ளை சர்க்கரைலாம் சீனியெல்லாம் சேர்க்க தேவையில்லைங்க. அந்த மாதிரி சேர்த்தா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்காதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த வெள்ளை தண்ணி கூட நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் இதை வந்து நல்லா கலந்து வெந்து வரட்டுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தீ வந்து மிதமாகவே இருக்கட்டும். இல்லைன்னா அது கொதிச்சு வரும்போது ரொம்ப மேலெல்லாம் தெரிக்குங்க. அதனால வந்து தீ மிதமாக வச்சுட்டு இது வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க, கட்டிகள் எதுவும் இல்லாமல். அதே சமயத்தில் நெல்லிக்காய் அங்கங்கே இல்லாமல் எல்லாத்தையும் மொத்தமாக வந்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா திக்காய் வரட்டும். நம்ம சேர்த்துருக்கிற நெய்யெல்லாம் பிரிஞ்சு நல்லா திக்காய் வரட்டும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம விருப்பப்பட்ட ஏதாவது சீட்ஸ், அந்த பம்கின் சீட்ஸ்லாம் சில பேர் யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் திக்காய் வரட்டும். பாருங்கள், நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்து கலரும் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு நல்லா திக்காய் கிடச்சிருச்சு. நல்லா வந்து இப்போ வந்து நல்லா கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கலாங்க. நல்லா சுருண்டு ஒரு அல்வா பதத்துக்கு இது வரட்டுங்க.
நெல்லிக்காய் வந்து சின்னவங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட அதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி செஞ்சு நல்லா இதை ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தினம் தினம் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் டெய்லி சாப்பிட்டு வாங்க. நம்ம உடம்புக்கு அவ்வளோ சத்து இருக்குங்க. முடி கொட்டுற பிரச்சனை இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து சூப்பராக வந்து அல்வா பதத்துக்கு எல்லாம் நல்லா திரண்டு வந்தாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இன்னும் கூடவே நம்மளுக்கு திக்காயி கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவுக்கு மாற்றிட்டு டெய்லி காலையில் இதை மட்டும் சாப்பிடுங்க. ரொம்பவே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் நம்மளோட உடம்புல கண்டிப்பாக கிடைக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் மாதிரி ரொம்ப வெறுப்பாலாம் இருக்காது. ரொம்ப அருமையாக நல்லா என்ஜாய் பண்ணி ஹெல்த்தியான ரெசிபியை சூப்பராக சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. மறக்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் உடனே செஞ்சு பாருங்கள். நன்றிங்க.